அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு சம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விக்ரம வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை ஜூலை இருபது ரெண்டாயிரம். இன்றைய கோச்சாரம். திதி சதுர்த்தி பின்னிரவு ஒன்று முப்பத்தாறு மணி வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் சதயம் இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் சோபனம் இருபது ஏழு மணி இரவு ஏழு மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பின்பு அதிகண்டம். கரணம் பாலவம் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு கௌலவம். அமர்தாதி யோகம் மரண யோகம் இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை தெற்கு மதியம் ரெண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் மூன்று மணி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி ரெண்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. சிராத்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் பூசம் ஒன்று, சூரியன் பூசம் ஒன்று, சந்திரன் சதயம் இரண்டு, செவ்வாய் புனர்பூசம் மூன்று, புதன் திருவாதிரை நான்கு, குரு ரோஹிணி ஒன்று, சுக்கிரன் பூசம் நான்கு, சனி கார்த்திகை மூன்று, ராகு புனர்பூசம் நான்கு, கேது உத்திராடம் ரெண்டு, மாந்தி உத்திரம் மூன்று. சனி மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் புதன் மிதுனம், லக்கினம் ராகு சூரியன் சுக்கிரன் கடகம், மாந்தி கன்னி, கேது மகரம், சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.